நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
எது பட்டா?
பின்னாடி எது அது பின்னாடி வரைக்கும்
இதோ அவள் தான் சார். இந்த வேற பேரையும் சார், அது ஒரு கல் இருக்கு. அது அந்த அதுதான் சார். இந்த ரெண்டுமே இந்த ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்
இந்த ரோடு வரைக்கும் இந்த ரோடு
இந்த ரோடு வரைக்கும் வரும் சார். மெயின் ரோடு வரைக்கும்
இந்த ரோடு இந்த பார்ட் ஃபுல்லாக வந்து ரோடு
அந்த மெயின் ரோட்லேருந்து வரும்.
மெயின் ரோடு போயிடலாம்.
இந்த பார்ட்டுக்கு 15
3.5 ஏக்கரா வரும் சார்.
நம்ம
இறங்கி உள்ள
முன்னாடியே
இந்த சைடு
340.
ஆ 300. ஆமாம்,
பரம்பரை
பட்ஜெட்ல ஏதாவது ஒன்று சொல்லி ஏதாவது ஒன்று ரெடி பண்ண சொல்லுவோம்.
பரம்பரை
பர்மனெண்ட்டாக கூட
இது இருக்கட்டும். இது ஒன்று அந்த ரைட்டில் ஒரு இடம் காட்டுங்க.
ஏன்னா முகூர்த்த டைம்ல உள்ளே வர முடியல.
ரைட்டில் ஒரு இடம் காட்டுங்க. பரவாயில்ல, 3 வந்து நம்ம கோயில் பண்ணிக்கலாம் சார். கவர்மெண்ட் கிளம்பி நம்ம முன்னாடி நீங்கள்
சொல்லுங்க, கொஞ்சம் பண்ண வேணாம்
சொல்லிட்டு அதுக்கு நான் சொல்லிடுவேன்.
சித்திரை டைம்ல அவங்க சொல்லிடுங்க. எடுத்து பார்க்கிங் போட்டுருங்க. சர்ச்சுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்?
அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா அவ்வளோதான். அடுத்த இடம் பண்ணலாமா? நான் பார்த்தேன். சரி. ஆ ஆமாம் சார், அப்படி கூட அது காருக்கு போய்க்கலாம் சார். இது உள்ள தள்ளி வரோம் இல்லையா, அதனால இது பிரசாதம் போகிறதுக்கு அங்கேயே பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு எப்படி இருந்தாலும் சித்திரகுப்திக்கு யூஸ் ஆகும்.
ஆமாம், சித்திரவிதியை நம்ம யூஸ் பண்ணலாம்.
அவன்கிட்ட கேட்குறேன். ஏதாவது ஒன்று.
ரெக்கார்டு
ஆனால்
அப்படியே ரெக்கார்டு.
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன்.
அந்த நோட்டு சார், இது நோட்டு
ஆமாம்மா, ம் இருக்காங்க தான். ம்.
எவ்வளோ வருது?
3 எவ்வளோ?
லட்சம் சார்.
4 ஏக்கர் மேலே. 4 ஏக்கர்.
இல்லை, 1 2 3 3 தானேப்பா? ஆமாம் சார், 3 சார்.
இது எது வரைக்கும்?
எல்லாம் வரைக்கும்
அப்படியே அந்த முன்னாடி போஸ்ட் இதோ அந்த கல்.
அந்த தென்னை மரம் இருக்கு இல்லையா, தென்னை மரம் வரைக்கும் வருதுல்ல?
ஆமாம், அது மஞ்சள் கலர் கல் இருக்கு பாருங்க சார், அதுலேருந்து இப்படி வந்து இப்படி வரும் சார்.
இது கிடையாதுல்ல?
ஆஹா, அது கிடையாது.
இது கரெக்டாக சொல்லு, இது எத்தனை ஏக்கர் வருது?
எத்தனை ஏக்கர் கரெக்டாக சொல்ல?
இதுவா சார்?
142.
மொத்தம் இவங்க கிட்ட இருக்கிறது 9 ஏக்கர் சார்.
இல்லை இல்லை, இப்போ ரோடு
இப்போ இது 4
ரோட்டை ஒட்டி சொல்கிறேன்,
பேசிங்க அவங்க மொத்தம் இருக்குது, மொத்தம் 50 கூட இருக்கா? இந்த ரோடு பேசிங் மட்டும் சொல்கிறேன்.
இதுவா? இது எல்லாமே ஃபுல்லாக அந்த லாஸ்ட் வரைக்கும் நம்மளுக்கு தான் சார். அந்த பாட்டை வருது பாரு, அந்த வீடுங்க இருக்குது பாரு, அது வரைக்கும் ஃபுல்லாக நம்ம இடம் தான்.
நம்ம இடம்.
ஃபுல்லாக நம்ம இடம் தான், கோயில் தான்.
இந்த பிட்டு வரையும் 4.5 ஏக்கரா சார்.
இந்த பிட்டு வரைக்குமா?
ஆமாம், இந்த பிட்டு வரையும் தான் 4.5 ஏக்கரான்னு
இது 3 பேர் பேரில் போட்டிருக்காங்க, அதில் வாங்கிக்கிறாங்க.
பவுண்டரி வரைக்கும் நான்
அதில்
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், கோயில்கிட்டயே ஏற்றுக்கலாம், ஏன் இங்கே ஏற்றுக்கணும்?
சார் டிராபிக் ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் சார் வெளியில் ஒரு கிலோமீட்டர் தள்ளி எடுக்குது.
அதுதான் சார், அந்த வழி எடுத்துட்டு அது
டிராபிக் ஆகி போகுதுல உள்ள.
அப்போ இங்கே ஏற்றுக்கலாம்ல, அதுவும் ஏற்றலாம், இதுவும் ஏற்றலாம்.
ஆமாம் ஆமாம், அது எடுத்துக்க.
இது வந்து ரெண்டுமே நம்ம எடுத்துக்கலாம் சார்.
உள்ளே போனால் இது ஸ்கூலு சார், சின்ன பசங்க வெளியில் ஹெல்மெட்டு, இது ஹை ஸ்கூல் ஒன்று இருக்குது, அதுலேருந்து பசங்க வரணும், எல்லாம் வெளியிலேருந்து உள்ளே வந்து வரணும்.
ஆ
2 ஸ்கூல் இருக்கிறதுனால 1 கிலோமீட்டர் தள்ளி எடுக்கிறதுக்கு.
அப்போ நம்ம இங்கே ஏற்றுக்கலாம், அது ஒன்று இது ஒன்று.
அதுதான், அதுக்கெல்லாம் யாரும் எதுவும் பண்ணக்கூடாது. அது இந்த இடத்துல பண்ணுறாங்களா? எங்கே
இங்கே வந்து 3 ஏக்கர் ஃபுல்லாக அந்த பக்கம்
எந்த இடம்?
அது பண்ணிடலாம். நம்ம கோயில் பக்கத்து பண்ணிக்கலாம்.
பார்க்கிங் இப்போ மெயின் பர்பஸ். பார்க்கிங் ஃப்ரீயாக விட்டா நடந்து கூட போயிட்டு வந்துடலாம்.
ஆமாம், இங்கிருந்து நம்ம பக்கத்தில்
போய் அங்கே
உள்ள பார்க்கிங் போட்டாலும் சிக்கலாகி குழந்தைங்க வரணும் வெளியே.
1000 ரூபா ஆச்சு.
நீங்கள் போட்டதா?
இல்லை இல்லை, அவங்க போட்டாங்க. இதில் அவங்க
அப்படியே ஆடல போய்ட்டு இந்த ஒரு விஷயத்த கொஞ்சம் அப்படியே அப்படியே ஆட அதுவும் இந்த டைட்டாக விட்டுறாங்க.
இப்போ அந்த அந்த ஆளுக்கு டீட்டெயிலாக சர்வே நம்பர் கொடுங்க சொல்லி.
சர்வே நம்பரு எக்ஸ்டெண்டு ரெண்டுமே.
ஆமாம், எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா ரெடி பண்ணிடலாம். வேற என்ன வேலை?
நம்ம கூட்டம் வந்துருக்கு சார்.
மேலே ஏறி போய் இறங்கி உள்ளே போகலாம்.
ஆமாம், அங்கே போயிட்டு வராங்கல்ல,
திருவாபுரிக்கு வர கூட்டம் வந்து இங்கே இந்த பக்கம் திரும்பி வருது ஃபுல்லாக நிறைய கூட்டம்.
அன்னைக்கு ஒரு நாளைக்கு அந்த செத்து மாதிரி ஏறி அது ஒரு மதியம் டைமுக்குள்ளே கொஞ்சம்
ஏறி
காலியாயிடும்.
குறைஞ்சிட்டாங்க, காலி ஆகிட்டு திருப்பி 4 மணிக்கு மேலே கொஞ்சம் ரைஸ் ஆகும்.
மாடு
இப்போ முகூர்த்த டைம்ல உங்களுக்கு என்ன?
இல்லை சார், நம்மளுக்கு கல்யாணம் இங்கே தான் சார் பண்ணுறாங்க.
முகூர்த்த நாள் டைமில் தான்
திருவாரூர் கூட பண்ணுறது இங்கே தான்
இங்கே தான் அதிகம்.
அதிகம் இங்கே தான் எல்லாமே குலதெய்வம் சார்.
பண்ணுறதுனால நம்ம நிறைய பேர் பண்ணுறதுனால நம்மளுக்கு அங்கே எப்படியா பண்ணிடுறோம். இடம் ஸ்பேஸ் இருக்குது, வீட்டுக்கு கூட ஆனால் வெளியில் வராங்க ஒரு கல்யாணம் இருந்தால் நிறைய பேர் வரதுனால நம்மளுக்கு அந்த டிராஃபிக் ஆகிடும்.
வண்டி விடுறதுனால தான் ப்ராப்ளம். ஊரை சுற்றி வண்டி விட்டுறாங்க,
இன்னொன்று, நம்ம பார்க்கிங் வரதுக்கு முன்னாடி வண்டி இப்படி இப்படி வர்ற மாதிரி அப்படி வெளியே போகிற மாதிரி பாருங்க. இப்போதைக்கு தற்சமயம்
இப்போ அந்த ரைட் சைடு எப்படி போவோம்?
அது வெளியே பெஞ்சர் போயிடும் சார்.
அதனால மழை காலத்தில் தண்ணி போகும்.
இல்லை இல்லை, இது வந்து இப்போதைக்கு எடுத்துட்டோம்னா நீங்கள் எதனா வேலை பண்ணி ஹைட் பண்ணி இப்போ இது ஃபேவர்
அது அந்த சைடு சொல்கிறேன், இது வரைக்கும் வரும், ஸ்கூல் வரைக்கும் தண்ணி வரும், அந்த மடு தண்ணி வரும்.
இல்லை, அந்த அளவுக்குலாம் ஓவர் ஸ்கூல் இல்லையா?
ஆமாம், கேபிகா நகர்
அங்கே தான் கொஞ்சம் அந்த.
பார்க்கிங் தான் கோயிலில் பிரச்சனை, வேறு ஒன்றும் இல்லை.
அது பெஸ்ட்டு சார், ரொம்ப உண்மை நல்லா பெஸ்ட்டு. அது சரியான பெஸ்ட்டு. அது
பண்ணிடலாம் சார்.
கோயிலாண்ட கடை இருக்கு.
இது போடும்போது நம்ம போட்டுருக்கோம். எதுக்கு ஆமாம் போட்டு வச்சுக்கிறேன்றான். இப்போ இதுலேருந்து எவ்வளோ சார்?
என்ன பண்ணோம், இந்த இடத்த பார்க்கிங் போட்டு இப்படியே, ஏன்னா ஜனம் கிட்ட வரணுன்றதுக்காக எங்கள் கமிட்டி
3.75 ஏக்கர்
போட்டு ஆளு. இது முதல்ல எடுங்க, முதல்ல இதை போஸ்ட் தள்ளி போடலாம்.
ஓனர் காணுமா?
போனது யாரு?
சார் ஓனர் சாமி தானே சார்?
சரவணன்.
ஓனர் சாமி தானே?
இல்லை இல்லை, நம்ம எல்லாத்தையும் சொல்லியிருந்தார்ல.
அவரு அவரா?
பார்க்கிங் அது போல
இது வந்து 3 ஏக்கர். இதில் மொத்தம் நம்ம இடம் தான், கோயில் இடம் மொத்தம். அந்த இந்த இந்த சைடு சொல்லு.
காம்பவுண்ட் வரைக்கும்.
காம்பவுண்ட் வரைக்கும் கோயில் இடம் தான் மொத்தம். அந்த காம்பவுண்ட் தெரிஞ்சு பாருங்க, அது வரைக்கும் அப்படியே போட்டால் அது மடு தெரிஞ்சு பாருங்க.
இந்த பக்கம் சொல்லு சரவணா.
அப்படியே வருது.
சரவணா இந்த பக்கம் சொல்லு.
இந்த பக்கமா?
இந்த பக்கம் தான்.
இந்த பக்கம்னா ஒரு 3 ஏக்கர் வரும். இதோ இந்த வரப்புல இருந்து எடுத்தீங்கன்னா, இதோ இந்த வரப்புல இருந்து
அந்த பார்க்கிங் போய் சேர்ந்து
அதுல போய்
அதில் போய் சேரும். அந்த அதில் போய் மடுவில் போய் அந்த அண்ணாண்ட பக்கம் போய்.
5.25 ஏக்கர் வரும்.
எல்லாமே பார்க்கிங் தான் கஷ்டம், வேற எதுவுமே கஷ்டம் இல்லை. பார்க்கிங்கு, ஒரு டாய்லெட்டு. இந்த காலத்தில் கல்யாணம் பண்ணும்போது என்ன கட்டிங்க? இங்கே இருக்கா மண்டபம்? கோயிலுக்கு
கோயிலுக்கு தனியாக
தனியார்
அது நம்ம கோயிலுக்கு வந்து என்னோட மேம்பாட்டு இதில் ஒரு மண்டபம் கட்டலாம், இடம் கொடுத்தாங்க, கட்டிக்கலாமா?
ஆமாம், இந்த பக்கம் தான்.
ஒரு மண்டபம் கட்டிடலாம். என்ன சொல்றீங்க? 1 கோடி ரூபா ஆகும்.
நம்ம தான் சார் உட்காந்து படுக்கிற ஜனங்க வந்து
அவருக்கு வந்து நிறைய கல்யாணம் ஒரு முகூர்த்தம் ப்ரோக்ராம் நடக்கும்.
ஆமாம் சார், கல்யாண நாள் வந்ததுனாக்கா ஐயோ எங்கேருந்து தான் வருது தெரியல, அவ்வளோ கூட்டம்.
எல்லாம் குலதெய்வம் சார் அவருங்க, அவங்க கட்டுறாங்க.
ஆமாம்
மொத மொத இந்த கோயில தான் கல்யாணம் நடக்கும்.
ஆமாம் சார், இந்த சுற்று வட்டாரத்தை
இப்பதான் அது போயிட்டாங்க எல்லாம்.
இல்லை, அங்கே கல்யாணம் இல்லை, சிறப்பில் கல்யாணம் பண்ணாங்க.
திருவத்தூருக்கு போனால் தான் சார் சத்திரம்.
சொன்னா இங்கே தான். அதுதான் இப்போ நம்ம கல்யாணம் பண்ணும்போது தான் நம்ம என்ன வண்டிங்க ஒரு கல்யாணம்னாவே ஒரு 50 பேர் வந்தாங்கன்னா 30 கல்யாணம் எவ்வளோ பண்ணுறாங்க, அதுக்காக தான் நம்ம.
அந்த கல்யாண நேரத்தில் இங்கே தான் வண்டி விடவே முடியும்.
வியோ சார், எதா வியோ சார், எனக்கு கிளாரிட்டி வேணும். உங்களுக்கு சர்வே நம்பரோட சேர்த்து கொடுங்க.
சரிங்க,
நான் பக்காவாக ரெடி பண்ணிடுறேன். சார்ட்டே சொல்லிடுறேன், அமைச்சர் பார்த்து
ஓகே சார். சரி, நான் இப்போ ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இங்கேருந்து இந்த இது சர்வே நம்பரு இப்படி தான் வராங்க, அப்படி தான் போகிறாங்க, இப்படி தான் வராங்க சார்.
வர போகிறாங்க.
90% நம்ம இப்படி தான்.
ஆமாம்,
இந்த அவங்க உள்ள தரிசனம் பண்ணுறதுக்கு அங்கெல்லாம் எதுவும் ப்ராப்ளம் இல்லை சார்.
ப்ராப்ளம்
அவங்க கேட்குறது இந்த பக்கம் வந்து வரும்போது வழி இல்லை அப்படின்னு.
இப்போ
போகிற வேலைக்கு போகும்போது போக முடியல.
இந்த ஒரு ரோடு ஒன்று
போக முடியல. ஆமாம்,
ஊர்க்காரங்களுக்கும் அந்த நாளில் பிரச்சனை இருக்குது சார். அந்த நாளில் வந்து ரொம்ப வந்து
சார் உங்கள் பேர் இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு போகணும் சார்.
உடனடியாக பண்ணுவோம் இதை. ஆ, இன்னும் என்ன பண்ணணும்?
உங்கள் பேர் நிலச்சிருக்கணும் எங்கள் முருகர்கிட்ட.
மண்டபம் கூட கட்டிடலாம், கையோட கட்டிடலாம். அது மட்டும் துண்ட ஒரு இடம் இருக்குங்களா?
அது ஒன்றா பார்ப்போம். அதெல்லாம் ஒரு இடம் ஒன்று
ஆ,
இன்னும் நெல்லூர்லேருந்து வருவாங்களே எங்கிட்டுக்கெல்லாம்.
ஒர்க்கு நிறைய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
7 8 கல்யாண மண்டபம் இருக்குது இங்கே.
ஆ ஆமாம் சார்,
அதுவா நம்ம இருக்கு சொல்றீங்களா?
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
8 கல்யாண மண்டபம் வந்து கல்யாணம்
அதுவும் ரோடு தான்.
இது
ஆகினே இருக்கும் இங்கே எப்பவுமே. அந்த காலத்துலேருந்து முருகருக்கு கோயில் ஊரை சுற்றி கல்யாணம் ஆகுங்க.
அந்த காலத்துலேருந்தே இந்த பக்கம் பெரிய பெரிய சத்திரங்களாக இருக்கும். இதோட திருவத்தூர் தான் சத்திரமே. நம்ம சுற்று வட்டாரத்தில் எங்குமே சத்திரமே கிடையாது.
இது ஒன்று தான் இங்கே பொன்னேரியில் நம்ம இந்த இடம் தான் கல்யாணத்துக்கு பேர் போன இடம்.
எனக்கு தெரிஞ்சு கல்யாணம் இங்கே தான் அதிகமாக நடக்கும்.
ஆமாம்,
கல்யாணத்துக்கு பேர் போன இடம் தான்.
கல்யாணத்துக்கு நிறைய
மீஞ்சூர்லாம் விட இப்போ தான் சத்திரம். திருவத்தூர் தான் போகணும் சத்திரம்னாலுமே.
கல்யாணம் கல்யாணம் பண்ண ஆளுங்கன்னு வச்சுக்கோங்க சார்.
அதுவும் சேர்த்தான்.
இப்போ நம்ம அவங்களுக்கு வந்து
வந்தாங்கன்னா பைக்கில் கழிக்கிறதுக்கு வந்து போதுமான இடம் இருக்குமா?
இது மார்க் பண்ணி அரசு நல்லா போயிட்டு இருக்கு.
சரி சார். இதுதானே சார்? இது வந்து ஃபஸ்ட்டு லெவல் பண்ணி ஒரு 10 ரூபா.
என்ன பண்ண நீ போடும்போது அவன் இல்லாத போட்டோ போய்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.